போன தைக்கு எடுத்த மூலிகை கூட நான் வச்சுருப்பேன், மையும் வச்சுருப்பேன், மூலிகையும் வச்சுருப்பேன்.
ம்.
காரணம் என்னென்னா, இதில் எடுக்கிறது வந்து அடுத்த வருஷம் வரையும் பயன்படுத்துவோம். சில மூலிகைகள் ஒரு 11 மூலிகை 21 மூலிகை போகிறேன்னு வச்சு அதில் ஒரு மூலிகை ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஒரு மை அரைக்கிறேன்னு வச்சுக்க, அந்த மை அரைக்கிறதுல இதில் ஒரு மூலிகை பயன்படுத்திடுவேன். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துக்காக பெரிய பெரிய ராஜ விஷயம், தொழில் விஷயம், இந்த மாதிரி கணவன் மணி விஷயம், சின்ன பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை பயன்படுத்துவேன். எருது வீடு திருவிழான்னு வரும் பரிசுப்பட்டியில்.
ம்.
அதை என்ன பண்ணுவாங்க, நல்ல ஓடுற மாடை அப்படியே போயினே இருக்கும். போயினே இருக்கும்போது இந்த ஸ்தம்பன மையன்னு ஒன்று சொன்னோம் பாருங்க.
ம்.
அந்த என்ன பண்ணுவாங்க, கெட்ட மந்திரவாதிங்க கிட்ட போய் அந்த மையை வாங்கிட்டு வந்து இந்த ஸ்தம்பன மையம் என்ன பண்ணுவாங்க, எதனா ஒன்று ஒரு இதில் ஓடின்னு போய் தடவிட்டாங்கன்னா இல்லை கை போடுவாங்க, அதில் கயிறுலையோ எல்லாம் தொட்டாவே அடுத்து ஸ்தம்பிச்சுன்னு நடந்து ஓடுற மாடு நடந்து போகும்.
ம்.
இன்றைக்கி ஒன்றும் இல்லை, எல்லா பெரிய பெரிய மந்திரம் இது மந்திரவாதி ஒரு எருதுக்கட்டு ஒரு ஆள் கூட வச்சுப்பாங்க, இல்லை மை என்ன வச்சுன்னுப்பாங்க. ஏன்னா நானே எருதுக்கட்டு வந்து இப்போ வந்து சில்ல இப்போயே எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் கொடுப்பேன்.
ம்.
என்ன பண்ணுவேன்னா ஓடினுக்கிற மாதிரி அப்படின்னு ஸ்தம்பிச்சிருவாங்க.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
இப்போ தை மாதம் வந்து நம்ம வந்து ஒரு வசியத்துக்காகவோ இல்ல மாந்திரிகத்துக்காகவோ ஒரு மூலிகை எடுக்க போறோம் அப்படின்னா அது ரொம்ப நல்ல நாள், அன்னைக்கு போய் மூலிகை எடுக்கிறது ரொம்ப நல்லது, யாருக்குனாலும் மூலிகை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
உண்மைதாம்மா. இப்போ வந்து பார்த்தோன்னா வருடத்துக்கு ஒரு முறை தைன்றது வந்து நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம்.
ம்.
அதே மாதிரி பஞ்சபூதங்களுக்கு சம்மந்தப்பட்டது. அது பொங்கல், பொங்கல் சிறப்பு சொல்லவே தேவையில்ல. தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க.
வழி பிறக்கும். ம்.
அப்படிப்பட்ட நாளில் வந்து தை ஒன்றில், அந்த தை ஒன்றில் வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் ரகசியமாக மந்திரவாதிகள்லாம் தை ஒன்றில் தான் நிறைய மூலிகைகள் எடுப்பாங்க.
ம்.
நாங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இப்போ தை ஒன்றுக்கு பிரம்மமுகூர்த்தத்தில் 3:30க்கு எழுந்துருவோம்.
ம்.
3:30லேருந்து கிட்டத்தட்ட 6 மணி வரையும் காப்பு கட்டுவோம். கிட்டத்தட்ட என்னமோ சொல்லுங்கள், ஒரு 2000 செடிக்கு மேலே காப்பு கட்டி எடுப்பேன் நான் வருஷம் வருஷம் 2000 மூலிகை.
ம். ஓகே.
அதுக்காகவே நான் இப்போது நிறைய இடத்துல பதிவு போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதுவும் ஒரே மட்டம் அதுக்கு அவல் பொரி கடலை பொங்கல் எல்லாம் வச்சு பணிச்சு அதுக்கு அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஒரே இதுக்கு சாப நிவர்த்தி.
ஓகே.
ஆனால் தை ஒன்றில் வந்து சாப நிவர்த்தி மந்திரம் தேவையே கிடையாது. அன்றைக்கி ஒரு நாள் சாதாரண மனிதர் கூட மூலிகை எடுத்தாலும் வேலை செய்யும் இயற்கையவே.
ம்.
அன்னைக்கு ஒரு நாள் பொறுத்தவரையும் சாதாரண மனிதன் மந்திரம் தெரியாதவங்களை கூட யாரனா கிட்டோம், ஆமாம், அப்போ தான் எடுக்கணும்.
அந்த பிரம்ம முகூர்த்தம் சொன்னீங்க இல்லையா, அப்போதான் எடுக்கணுமா இல்ல அன்னைக்கு ஃபுல்லா எடுக்கலாமா சார்?
புல்ல கூட எடுக்கலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சாயந்தரம் வரையும் கூட எடுத்துக்கலாம்.
ம்.
என்னை பொறுத்தவரையும் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்திருந்தா 100%. மீதி நார்மல் டைமில் பகலில் எடுக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த அது கூட 75% வேலை செய்யும். காரணம் என்னன்னா தை ஒன்றுன்றது பஞ்சபூதங்களுக்கு உட்பட்ட இது. அன்றைக்கி பொங்கலுக்கு வந்து நம்ம அன்றைக்கி வழிபடுறதே இயற்கையை தான் நம்ம வழிபடுறோம். ஏன்னா இயற்கை பஞ்சபூதங்களை தான் நம்ம வச்சு பொங்கல் இட்டு எல்லாமே நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம். மாடு காளைகள் இதெல்லாம் விடுறோம். அதில் வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோன்னா தை 1ல் எடுக்கிறது. நீ சாப நிவர்த்தி பண்ணாமல் அப்படியே எடுத்தாங்கன்னா நிச்சயம் 100% வேலை செய்யும். யாராக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துக்கலாம்.
ம்.
இதே வந்து ரகசியமாக வைக்கப்பட்ட விஷயம் நம்ம ஓப்பனாக மக்களுக்கு சொல்லிட்டோம். பாமர மக்கள் கூட உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கிற மூலிகை போயிட்டு அன்னைக்கு ஏதாவது ஒரு பணம் வரக்கூடிய அந்த சென்னாயுருவி, வெள்ளை இருக்க, சீதேவி செங்கலி நீர், இந்த மாதிரி ஏதாவது கீழே நெல்லி, இந்த மாதிரி குப்பைமேனி, இந்த மாதிரி சாதாரண மூலிகை கூட நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு இப்போ மஞ்சள் போட்டு பூசி பட்டு துணியில் வச்சிங்கன்னா நிச்சயம் அன்னைக்கு நல்ல வேலை செய்யும். ஏன்னா வருடம் இந்த வருஷம் வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் வரையும் நல்லா அடுத்த ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தை 1ல் வந்து எடுக்கப்பட்ட மூலிகை என்ன போட்டு நானே நிறைய லைவெல்லாம் போட்டிருப்பேன்.
ம்.
அப்படியேப்பட்ட மூலிகை எடுத்து மை அரைப்பேன், நிறைய மை அரைப்பேன், நிறைய மூலிகை தாயத்தில் போடுறதுக்கு இதெல்லாம் வந்து காப்பு கட்டுவேன். ஏன்னா அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை. ஏன்னா பல மடங்குன்னு சொல்லலாம். என்னை பொறுத்தவரையும் பல மடங்கு மந்திரம் கம்மின்னா கூட அந்த மூலிகை வேலை செய்யும். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இந்த மூலிகைக்கு சக்தி இருக்குது. அப்படியேப்பட்ட நாளில் நீங்கள் வந்து அந்த மூலிகை எடுத்து அந்த மூலிகையில் வந்து தாய்த்து போகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், இல்லை மையமும் அரைத்து பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படின்னா என்னது சார்?
இந்த சாப நிவர்த்தின்றது வந்து பார்த்தோன்னா மந்திரம், அது பேர்.
ம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா ஓம் மொழி, மகாமொழி, சர்வமொழி, மந்திரமொழி, சர்வமொழி, உன் உயிர் உடல் நிற்க சொல்லன்னு சொல்லிட்டு ஓம் மொழி, அப்புறம் பரமசிவம் சாபம் நசி மசி, பார்வதி சாபம் நசி மசி, தேவ தேவதைகள் சாபம், இந்த மாதிரி லைனாக வரும்.
ம்.
இதுதான் சாப நிவர்த்தி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும் போது என்ன பண்ணுவோம்னா, அதுக்கு வந்து நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இதுக்கு இப்போ வந்து ஒரு உயிர் தானே, அதை வந்து நம்மளை சபிக்காது, நமக்கு திட்டாது, செய்யாது. ஏன்னா சாப நிவர்த்தி மந்திரம் ஜபிச்சுட்டுனா அந்த நம்ம உயிர் அதிலையும் நிற்கும். அந்த வேரை எடுத்துட்டாலும் அந்த உயிர் அதிலையும் இருக்கும், நம்மளை திட்டம் திட்டாது. ஏன்னா நம்ம நல்லதுக்கு தானே பயன்படுத்துகிறோம்.
ம்.
அதனால அந்த செடியை அப்படியே எடுத்து வச்சு நம்ம என்ன விஷயத்துக்காக எடுத்தோமோ, நம்ம குழந்தை மாதிரி தான் மூலிகை. நான் சொன்னேன்ல, பிறந்த குழந்தை எப்படி இருக்கோ அதே மாதிரி அது பிளானாக இருக்கும். நம்ம நல்ல விஷயங்களுக்காக பணம் கிடைக்கணும், குடும்பம் ஓட்டியணும்னு சொல்லி வழிபட்டு வந்தோம்னா அது நடக்கும். அந்த மாதிரி இந்த சாப நிவர்த்தி மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரம் சொல்லிக்குவாங்க. பாமர மக்களுக்கு தேவையில்லை. ஏன்னா தை ஒன்றில் தான் சாப நிவர்த்தி மந்திரம் எல்லாமே வேலை செய்யுன்ட்ட. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மூலிகை போய் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க 2000 மூலிகை வரைக்கும் நாங்க வந்து தை 1ஆம் தேதி எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ அந்த 2000 மூலிகையை வந்து நீங்க வந்து எவ்வளவு நாட்களுக்கு பயன்படுத்துவீங்க சார்?
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஒரு ஒரு வாரம் பார்த்தோன்னா போன தைக்கு எடுத்த மூலிகை கூட நான் வச்சுருப்பேன், மையும் வச்சுருப்பேன், மூலிகையும் வச்சுருப்பேன்.
ம்.
காரணம் என்னென்னா, இதில் எடுக்கிறது வந்து அடுத்த வருஷம் வரையும் பயன்படுத்துவோம். சில மூலிகைகள் ஒரு 11 மூலிகை 21 மூலிகை போகிறேன்னு வச்சு அதில் ஒரு மூலிகை ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஒரு மை அரைக்கிறேன்னு வச்சுக்கேன், அந்த மை அரைக்கிறதுல இதில் ஒரு மூலிகை பயன்படுத்திடுவேன். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துக்காக, பெரிய பெரிய ராஜ விஷயம், தொழில் விஷயம், அந்த மாதிரி கணவன் மணி விஷயம், சின்ன பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை பயன்படுத்துவேன். இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். பணத்தை பற்றி கவலை இல்லை, நிரூபித்தா போதும்னு கூட இன்றைக்கி மக்கள் நிறைய பணம் எவ்வளோ நாள் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை நிரூபிக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மூலிகைலாம் நல்லா சேஃப்டி பண்ணி பண்ணி தரலாம். பாமர மக்களுக்கும் என்ன பண்ணுவோம், இதே வந்து ஒவ்வொரு மூலிகை 11 மூலிகைனா இதில் ஒரு மூலிகை போடுவோம், 5 மூலிகைனா இது ஒன்று. ஏன்னா இதை எவ்வளோ சிக்கனப்படுத்துவோமோ அவ்வளோ சிக்கனப்படுத்துவோம். நான் தை அடுத்து தை 1 வந்தால் கூட எங்கிட்ட அப்படியே இருக்கும் மூலிகை. நான் தை 1 எடுக்கக்கூடிய மூலிகைகள் பார்த்தோன்னா மைய கட்டும் மூலிகை கட்டும் அப்படியே வச்சுருப்பேன்.
ம்.
அதே மாதிரி அன்னைக்கு தான் நான் சொல்லிட்டேன், அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை நீ வருஷம் இல்லை 2 வருஷம் இருந்தால் கூட அந்த மூலிகை வேலை செய்யும்.
ம்.
வேறு எப்பத்துனாலும் வேலை செய்யும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வேரை எடுத்துட்டா வேலை எவ்வளோ நாளைக்குன்னு கூட கேட்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் தை 1ல் எடுக்கக்கூடிய அத்தனை மூலிகையும் அன்னி எத்தனை வருஷம் ஆனாலும் அது வேலை செஞ்சுனே தான் இருக்கும். அது வேலை ஸ்டாப்புன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அவ்வளோ சக்தி வாய்ந்த மூலிகை.
Okay sir. இப்போ மை கூட அன்னைக்கு நம்ம செய்ற மை வந்து ரொம்ப நல்லா பயன் தரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், உண்மைதாம்மா.
அத பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மூலிகை வசி சம்மந்தப்பட்ட மூலிகை பூரா எடுப்பேன்.
ம்.
இந்த வசி, திருமண vasiyam, கல்வி vasiyam, ஜன vasiyam, தொழில் vasiyam, <laughs> ராஜ, அது லிஸ்ட்டு சொல்லணுன்னா நிறையக்கமாக உக்காந்து நான் 1 2 இல்லை, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மூலிகை இருக்குது.
ம். என்னென்ன மூலிகைகள்லாம் எடுப்பீங்க சார்? ம். ம். ஆமா.
சாதா வில்வம், காசி வில்வம், மகா வில்வம், அதில் ஒரு ரகம் இருக்கும், கீழே நெல்லி, வெட்டி வெள்ளை இருக்கேன், புல்லுருவி, வேப்ப மரம் புல்லுருவி, பல ஏகப்பட்ட ஆலமரம் விழு, நிறைய சொல்லின்னு போகலாம்.
ம். ஓகே.
ஏகப்பட்ட மூலிகை எடுப்பேன் நான்.
ஓகே. இதெல்லாம் நீங்களே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நீங்க விளைவிக்கக்கூடிய விஷயமா?
ஆமாம், நான்
இல்ல எங்க இருக்குங்கிறத தெரிஞ்சு அன்னைக்கு போய் எடுப்பீங்களா சார்?
விதை போட்டு எடுக்க மூலிகை இருக்கும்.
ம்.
காட்டில் இப்போ அழுகண்ணி, இந்த மாதிரி தொழுகண்ணிலாம் காட்டுங்களில் மிளகு சாரணை, எட்டி இதெல்லாம் காட்டு ஓரம் தொலைவும் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் போய் எடுப்போம். அன்றைக்கி ஃபுல்லாக டைம் எடுத்துக்குவேன்.
ம்.
விதை போட்டு எடுக்கிறதெல்லாம் விடிகாலம் எடுத்துருவேன். மற்றதெல்லாம் பகலில் போய் எடுக்கிறது தான். அன்றைக்கி ஃபுல்லாக மூலிகை தான் வேலை எனக்கு.
ம்.
தை 1க்கு என்னடான்னா வெறும் மூலிகை மைய அரைக்கிறது. ஏன்னா தை 1 நான் அதை மைய அரைச்சிட்டேன்னா மறுநாள்னு என் கிளைண்ட் எல்லாம் கால் பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா வருஷம் வருஷம் தை 1 எடுக்கிற மை வாங்குறதுக்கு ரெகுலராக என்கிட்ட, ஏன்னா 21 வருஷம் வாங்கிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க நிறைய பேர், வருடமாக வாங்கினே இருக்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா மை நிறைய பேர் வாங்குவாங்க என்கிட்ட.
வருஷ வருஷம் தை 1க்கு செய்ற மை வாங்குறதுக்கு. ம்.
நான் செஞ்சு அன்னைக்கு மறுநாளே கேட்பாங்க. இப்போ எல்லா ஆடியன்ஸ் அதுக்குன்னு இருக்கிறாங்க. அப்போது அந்த மையை நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு அன்னைக்கு செய்யக்கூடிய மையை தொழில் வசியத்துக்கு நிறைய பயன்படும். தொழில் vasiyam, இந்த ராஜ vasiyam, இதுக்கெல்லாம் நிறைய பண்ணுவேன்.
ம்.
பண்ணி நானே வச்சுருப்பேன். மாம்பழம் என்னமெல்லாம் சொல்லுங்கள், ஒரு 100 டப்பான்னா நான் கொடுத்துருவேன். அது வருஷம் வருஷம் கொடுத்துருவேன். எல்லா வருஷமும் நான் ஆடு போடலைன்னா கூட சரி, சும்மா இருந்தேன்னா கூட என்கிட்ட மாம்பழம் வாங்குறவங்க இருப்பாங்க.
Okay sir. ம்.
தை 1ல் வாங்குறவங்க அடுத்து தை 1 வரையும் ரவ ரவ வச்சுன்னுக்கிறவங்களுங்கிறாங்க. ஒருத்தர் 2 டப்பா வாங்கி வச்சுக்குவாங்க, ஏன்னா திரும்பி கிடைக்காதுன்ட்டு.
ம். ஏன்னா, அது ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ சாதாரணமா இப்போ மத்த நாட்கள்ல நம்ம வாங்குற மைக்கும், மத்த நாட்கள்ல செய்ற மைக்கும், இப்ப தை 1ஆம் தேதி அன்னைக்கு செய்ற மைக்கும் நம்ம என்னென்ன மாதிரியான வித்தியாசங்கள் பார்க்கலாம் சார்?
இப்போ நார்மலாக இருக்கிற நாள் வந்து பார்த்தோன்னா, அதுக்கும் என்னை பொறுத்தவரையும் எல்லாத்துக்கும் நான் பவர் இருக்குன்னு தான் சொல்லுவேன். இது வந்து அதை விட ஒரு படி அதிகம்.
ம்.
காரணம் என்னன்னா, தை 1ன்றது வந்து இது நான் தான் சொல்லிட்டேன், பஞ்சபூதங்களுக்கு உட்பட்ட நாள். அதே மாதிரி அன்னைக்கு வந்து பொங்கல்ன்றதுனால அது இயற்கையே வந்து தமிழருக்குன்னு உண்டான ஒரு விஷயம் இருக்குது. மூலிகைக்கும் தை ஒன்றுக்கும் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு தான் வந்து இந்த மூலிகை இயற்கையை வழிபடும் போது இயற்கையெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா பஞ்சபூதங்களை தான் நம்ம வழிபடுறோம். அந்த பஞ்சபூதங்களில் தானே அந்த மூலிகை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு உகந்த நாளில் நம்ம எடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அதை கொடுக்கும்போது இன்னும் நல்ல பவர் ஆற்றல் அதிகம் இருக்கும். அதே மாதிரி நான் எல்லா மூலிகையும் எடுத்து கிட்டத்தட்ட 21, 51 பல ரக மைகள் அன்னைக்கு அரைச்சி ஊறி ஏற்றி அன்னைக்கு ஒரே நாள் ஒரு 3 நாள் ஊறி ஏற்றிடுவேன். 3 நாள்லேயே நான் ஏன்னா நான் தாந்திரிகத்தில் ஊறி ஏற்றுவேன்.
ம்.
சில பேர் 48 நாள் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, போன வருஷம் தை மை இருக்கு பாருங்க, அதவும் இதில் கலக்குவேன்.
ம்.
அதையும் கலந்து இதையும் கலந்து ஒன்றா வச்சு உரி ஏற்றி ஒரு 3 நாளில் 4 நாள்லேயே மக்களுக்கு பார்சல் போட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஏன்னா என்கிட்ட அதிகம் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வாங்குவாங்க. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்காரும் மும்பை வரையும் போகும்.
ம்.
மலேசியா, சிங்கப்பூர்லாம் கூட இந்த தைவான் மை ரெகுலராக வாங்குறவங்க இதுக்காகவே வருவாங்க.
ம்.
சென்னையிலலாம் அவங்க சொந்தக்காரங்க கூட கொடுத்து அனுப்புவேன். மாம்பழம் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்காகவே இது பாரம்பரியமாக இந்த மையை பண்ணுவேன். அன்னைக்கு வைக்கி செய்யக்கூடிய மைய நெத்தியில என்ன வச்சு நினைச்சுன்னு போகிறாங்களோ அன்னைக்கு எல்லாமே நடக்கும். முக்கால்வாசி தொழில் vasiyam அதிகமாக வாங்க, ராஜ வசியத்துக்கு பயன்படுத்துவாங்க. இல்லை சில பேர் கணவன் மணி வசியத்துக்கு பயன்படுத்துவாங்க. சில பேர் இந்த எதிரி vasiyam, இந்த மாதிரி நிறைய காரியங்களுக்கு அன்னைக்கு எந்த மை எந்த நம்ம நினைச்சு என்ன மந்திரம் ஜபிச்சுக்கிறோமோ உடனே வேலை செய்யும். அவ்வளோ ஒரு பெரிய ஆற்றல் அதுக்கு உண்டு.
ம்.
அந்த மாதிரி ஏன்னா நிறைய சொல்லினே போகலாம்.
Okay sir. ம்.
இதுக்கு என்னை பொறுத்தவரையும் தை ஒன்றில் எடுக்கக்கூடிய மூலிகை இருக்கட்டும் மையம் இருக்கட்டும் உடனுக்குடனே நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்.
Okay sir. இப்ப தை 1 அன்னைக்கு இருக்கக்கூடிய மூலிகைகளுடைய பயன்கள பத்தி நம்ம பேசியிருந்தோம். இப்போ பொதுவா மனிதர்களுக்கு வந்து seivanai செய்யறத பத்தி நம்ம நெறைய விஷயங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு விடுற மாடுகளா இருக்கட்டும், எருது போட்டிக்கு விடக்கூடிய மாடுகளா இருக்கட்டும், அந்த மாடுகள் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட மாடு இருக்கும். எந்த வருஷம் போனாலும் அந்த மாடு தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்ப அந்த மாடுகளுக்கு கூட seivanai பண்ணியோ, அல்லது அந்த எருதுக்கு கட்டு போட்டு கூட அந்த மாடுகள வந்து எதனா சீக்கு வர மாதிரி பண்ணி, அத ஜெயிக்க விடாம பண்ணிடுறாங்கன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? இப்போ அதெல்லாம் எப்படி சார் திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது?
நிச்சயமா எங்கள் ஊர்லலாம் பார்த்தோன்னா, எங்கள் ஊர் வந்து போனால் திருப்பத்தூர் மாவட்டம் ஜனிநகர்.
ம்.
அங்கெல்லாம் எருது கட்டுனாவே ஒரு நாள் ஊரே வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்.
அவ்வளோ பித்து. அப்படியே பார்த்தோன்னா லாரி லாரியாக போவாங்க அந்த எருது கட்டு. அவ்வளோ உடைய ரசனை எங்கள் ஏரியாலாம் இன்னும் அப்படியே பைத்தியம் பிடிச்சின்னு இருப்பாங்க.
ம்.
வீட்டுக்கு பார்த்தோன்னா நிறைய பேர் மாடு வளர்த்தின்னு இருப்பாங்க இதுக்காகவே. இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இந்த எருது வீடு திருவிழான்னு வரும் பரிசுப்பட்டியில்.
ம்.
அதை என்ன பண்ணுவாங்க, நல்ல ஓடுற மாடை அப்படியே போயினே இருக்கும். போயினே இருக்கும்போது இந்த ஸ்தம்பன மையன்னு ஒன்று சொன்னோம் பாருங்க.
ம்.
அந்த என்ன பண்ணுவாங்க, கெட்ட மந்திரவாதிங்க கிட்ட போய் அந்த மையை வாங்கிட்டு வந்து இந்த ஸ்தம்பன மையம் என்ன பண்ணுவாங்க, எதனா ஒன்று ஒரு இதில் ஓடின்னு போய் தடவிட்டாங்கன்னா இல்லை கை போடுவாங்க. அதில் கயிறுலையோ எல்லாம் தொட்டாவே அடுத்து ஸ்தம்பிச்சுன்னு நடந்து ஓடுற மாடு நடந்து போகும்.
ஓகே. இப்ப அத போட்டு நடந்துகிட்டு இருக்கும்போதே பண்ணலான்னு சொல்றீங்க.
பண்றாங்க.
ம்.
இன்னைக்கு ஒன்றும் இல்லை, எல்லா பெரிய பெரிய மந்திரம் இது மந்திரவாதி ஒரு எருதுக்கட்டு ஒரு ஆள் கூட வச்சுப்பாங்க, இல்லை மை என்ன வச்சுன்னுப்பாங்க. ஏன்னா நானே எருதுக்கட்டு வந்து இப்போ வந்து சில்ல இப்போயே எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எல்லாருக்கும் கொடுப்பேன். என்ன பண்ணுவேன்னா ஓடினுக்கிற மாதிரி அப்படின்னு ஸ்தம்பிச்சிருவாங்க. நல்லா போயிடுச்சிங்க, ஃபஸ்ட்டே வாங்கினுச்சு, தெருவில் போயினுச்சு, இப்போ நடந்து போகுதுன்னுவாங்க. காரணம் என்னன்னா ஸ்தம்பனம் பண்ணி முடிக்கிடுவாங்க அந்த மாடை.
ம்.
அப்படியேப்பட்ட மாடெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ஸ்தம்பிக்கலாம் மாட்டேன். தயவுசெய்து யாருன்னா போனை போட்டு கேட்டு பாருங்க. அப்படிலாம் நல்லா ஓடுறதுக்கு மட்டும்தான் என்கிட்ட வரணும். நான் என்ன பண்ணுவேன்னா, நத்தச்சுடின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ம்.
எதை சொன்னாலும் செய்யும் நத்தச்சுடி, போட்டியில் வெல்லக்கூடிய நத்தச்சுடின்னு ஒரு வேர் இருக்கும்.
ம்.
அதை வந்து எடுத்துக்குவேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கேட்ட நட்சத்திரத்தில் சென்னை உருவி மூலிகை காப்பு கட்டி இந்த ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம தாயத்தில் போட்டு மந்திரத்தை ஜபிச்சு, வெற்றிக்குண்டான மந்திரம் விஜய கணபதி மந்திரம், அதை ஜபிச்சு எந்த பசுக்கு அதை கட்டுறோமோ அது ஓட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்படியே அந்த ஸ்தம்பனம் இப்போ ஓடலன்றாங்க பாரு, அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா காளியை வச்சு பில்லி சூனி கட்டு ஓடிக்கிற மாதிரி, இல்லை அழிக்கிற மை அகோர மை எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கெல்லாம் எலுமிச்சை மலை சுற்றி ஒடிச்சிட்டு இந்த நத்தச்சூடியும் சென்னாயுரியும் ஒன்றா போட்டு மாடு விஜய் கணபதி மந்திரம் உரு ஏற்றி கொடுத்துட்டோம்னா அப்படியே ஜெயிக்குங்க.
ம்.
அது எப்படியாப்பட்ட மாடு என்ன பண்ணோம்னா ஓட ஆரம்பிச்சிடும். ஓடாத மாடு கூட அப்படியே நகர ஆரம்பிச்சிடும், சுறுசுறுப்பு வந்துடும்.
ம்.
அதே மாதிரி அந்த மூலிகை சாம்பிராணி ஒன்று இருக்குது. இந்த மாடு என்ன பண்ணுவாங்க, தெருவில் விடும்போது அதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, ஒரு ரவுண்டு விட்ட உடனே அந்த மூலிகை போட்டு புகை போட்டு காமிச்சிருவாங்க. அதில் பார்த்தோன்னா நத்தச்செடி இன்னும் நிறைய மூலிகைலாம் இருக்குது. புகை போட்டு விட்டு அதுனா உக்கரம் வந்துடும். உக்கரம் வந்துச்சுன்னா எப்படி காளி பத்திரகாளி எப்படி உக்கரங்கிறாங்க, அந்த மாதிரி இதுக்கு அப்படியே உக்கரம் வந்துடும். உக்கரம் வந்துட்டு இந்த தாயத்தெல்லாம் போட்டு இதில் கட்டிடுவாங்க. கட்டிட்டு மை ஓடுற அந்த இதுவும் கொடுத்துருவோம். சென்னை வரையும் நத்தச்செடி மையம் கொடுத்துட்டோம்னா எருதுகட்டில் விட்டாங்கன்னா நல்லா ஓட ஆரம்பிக்கும். ஓடாத மாடும் ஓடும். என்னை பொறுத்தவரையும் அவன் எவ்வளோ பெரிய ஸ்தம்பனம் பண்ணி மாடை நிறுத்திட்டாலும் இதை வச்சு ஓட வச்சு இந்த மையை தடவுனாங்கன்னா எருது ஓடி பரிசு ஜெயிக்கும்.
ம்.
அந்த மாதிரி வந்துடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, உடனே வேற ஆளுக்கு வித்துருவாங்க, இவங்ககிட்ட ஓடாது. அவன் போய் பண்ண உடனே அவங்ககிட்ட ஓடும். பாத்தியா நம்ம கிட்ட பரிசு வாங்கலாம், அவங்ககிட்ட பண்ணுவான். அவன் வித்தை தெரிஞ்சவன், வித்தை தெரிஞ்சவன் இந்த மாதிரி பண்ணிப்பாங்க. அதனால தை ஒன்றில் எடுக்கக்கூடிய இதே மூலிகையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பொங்கலதும் இந்த பசு மாட்டிற்கு வந்து இதுக்கு வந்து இதை பயன்படுத்தினா நிச்சயம் எருது விடுறவங்கெல்லாம் நல்ல ஒரு பரிசு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தோன்னா 10 பேரும் எல்லாம் யூஸ் பண்ணால் 10 மாடும் இப்போ நம்பர் 1 வராது. அதில் எது நல்லா கொஞ்சம் அதிக வசி மந்திரம் அதிகம் பவர் இருக்கோ அது ஜெயிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பயன்படுத்தலாம் இந்த மூலிகை.
இப்போ பொதுவாவே மனிதர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மைகளுக்கும், இந்த மாதிரி விலங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மைகளுக்கும் எதனா வித்தியாசம் இருக்கா சார்?
எல்லாமே ஒன்று தான்மா.
ம்.
ஏன்னா இன்னொன்று கூட பண்ணலாம். இதில் வந்து மிருக வசின்னு கூட ஒன்று இருக்குது. அதுக்குன்னே வெள்ளை குண்டுமணி வேறு இருக்குது. அதை வச்சு மிருகத்தை எப்படிப்பட்ட மிருகத்தையும் வசிப்படுத்தலாம்.
ம்.
எல்லாம் உயிர் ஒன்று தானே, உன் உயிர் அந்த உயிர் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
எது வேணாலும் சரி, நம்ம மந்திரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரீகத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன மிருகங்களை வச்சு தான் இது பண்ணுவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒருத்தர் போயிட்டு மந்திரம் கற்றுனுக்கிறார், புக்கை எடுத்து வாய் நாய் கட்டு எப்படி போகிறதுன்ட்டு கட்டு போகிறதுன்ட்டு பண்ணிக்கிறாரு.
ஓகே. ம்.
அந்த நாய் கட்டு விழுந்து அப்படியே படுத்துட்டு இருக்குது. என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புக்கில் எடுத்து மந்திரத்தை பண்ண அது கட்டு விழுந்துருச்சு. ஏப்பா தப்பு இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாது, இது எழப்பு தெரியல எனக்குன்னாரு.
ம்.
அப்புறம் திட்டினா அப்படியெல்லாம் செய்யாதங்கன்ட்டு. அப்போ அந்த ஆள் பயப்படுறாரு, உடனே இந்த மந்திரம் இப்படி வேலை செஞ்ச உண்மையாகவே ரியலாகவே அந்த
அப்ப யார் வேணா ஒரு புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்த எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா, அது வேலை செஞ்சுருமா?
வேலை செய்யும். மந்திரன்றது வேலை செய்யும் யாரானாலும் சரி.
ம்.
ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஈர்ப்பு சக்தி இருந்தால் டக்குன்னு வேலை, சில பேருக்கு தான் வேலை செய்யாது, சில பேருக்கு ஸ்பீடாக வேலை செய்யும்.
ம்.
மனிதனுக்கு நிறைய பேருக்கு அந்த ஆற்றல் இருக்குது, காந்த சக்தி ஆற்றல்னுவாங்க.
ஓகே.
வசித்தன்மை இருந்தால் யார் வேணாலும் மந்திரம் ஜெபிச்சாலும் வேலை செய்யும்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் மந்திரவாதி தான் மந்திரம் கற்றுக்கணும்னு நான் தான் சொல்லிட்டேன், யாரை வேணாலும் கற்றுக் கொடுக்குறேன்ட்டேனே. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆற்றலை உருவாக்கலாம். அப்படி நான் அந்தால தீட்டிட்டு திரும்ப மஞ்சள் தண்ணியை தெளித்து கட்டு ஓடிக்கிற மந்திரம் அனுப்பிச்சி விட்டு அது தெளிச்சது எழுந்து போயிடுச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிருகங்களில் கூட இந்த மாதிரி பார்த்துட்டு தான் அப்புறம் மனது மேலே ஏவி விட்டாங்க. மந்திரத்துக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது, உண்மைதான் அது.
ஓகே.
ஆனால் நல்லதுக்கு பயன்படுத்தணும், கெட்டது பயன்படுத்தல. அதனால் இந்த பசு இருக்குது. இப்போ இந்த எருது விட திருவிழா வந்து பார்த்தோன்னா இந்த தைக்கு அடுத்து எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டுலேருந்து இதிலெல்லாம் விடுவாங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மொழி சொல்லிட்டேன், போய் பண்ணிக்கிறவங்க அவங்களே கூட மந்திரம் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம்.
ம்.
முடிஞ்சவங்க வந்து போய் அருகில் உள்ள யாராவது ஒரு சாமியார் கிட்ட கூட போய் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் அந்த எருது ஓடாத எருது கூட ஓடும்.
இந்த விஷயம் ரொம்ப புதுமையா இருந்திருக்கும் மக்களுக்கு அப்படின்னு நாங்க நம்புறோம் சார். ஏன்னா, ஒரு ஓடாத மாட வந்து எப்படி ஓட வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான வழி சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்.